திருவாரூர் முதலியார் தெரு ஸ்ரீ அண்ணன் சுவாமிகள் ஆனந்த பீடம் முதலாம் ஆண்டு குருபூஜை விழா. அண்ணன் சுவாமிகள் முக்தி அடைந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் குரு பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வெள்ளிக்கிழமை இரவு பிப்ரவரி 14ஆம் தேதி இரவு திருவிளக்கு பூஜையும் இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 15 பிப்ரவரி சனிக்கிழமை காலை 5 மணிக்கு கணபதி ஹோமம், காலை 9 மணிக்கு தியாகராஜர் தேரோடும் 4 வீதிகள் வழியாக பால்குடம் எடுத்து வந்து பக்தர்கள் அண்ணன் சுவாமிகள் கோவிலை வந்தடைந்தனர். 11 மணி அளவில் அண்ணன் சுவாமிகளுக்கு மகா அபிஷேகம் பக்தர்கள் கைகளினால் அபிஷேகம் சிறப்பான முறையில் செய்யப்பட்டது. 12 மணிக்கு தீபாரத்தனையும் மற்றும் அன்னதானமும் இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பால்குடம் எடுத்த நிகழ்ச்சிக்கு இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் ஜெயராமன் தலைமையேற்று நிகழ்ச்சியில் பங்கேற்றார்.
குருவே சரணம். ஓம் அண்ணனே சரணம். ஓம் ஆட்சியே சரணம். ஓம் தாயே சரணம். ஓம் காளி சக்தியே சரணம். ஓம் வீரசக்தியே சரணம். ஓம் அருளே சரணம். ஓம் அரசே சரணம். ஓம் அழகே சரணம். ஓம் அமுதே சரணம். அடிப்பாய் சரணம். தீந்தமிழ் சுவையே சரணம். ஓம் தெய்வ திரு குருவே சரணம். விட்டாதல் அமுதே சரணம். தேன்மொழி ஐயனே சரணம். தூயாளிப்பாய் சரணம். அளிப்பாய் சரணம். ஓம் நற்கனியின் சுவையே சரணம். சக்தியே சரணம். ஒன்னை இந்திரடியே சரணம். பக்தமேசம் பரமானந்த பெருக்கே சரணம். பரசித்தி பெற்றாய் சரணம். ஓம் பஞ்சபூதங்களை வென்றாய் சரணம். பாசமுகனே சரணம். ஓம் தாயே சரணம். ஓம் காளிசக்தியே சரணம். ஓம் குருவே சரணம். ஓம் குருவே சரணம்.
வாங்க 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 டக்குனு வாங்க டக்குனு வாங்க. அடுத்து யாரு யாரு இது? வாங்க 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 வாங்க.